இது ஆடியோவில் பிரச்சனையா? அதான்.
ஹலோ. இறைமகா சித்த சபையில் உறுப்பினராக, அங்கத்தினராக, கடைக்கோடியனாக என்னை ஏற்றுக்கொண்ட சிவமகா வாலைச்சித்தருக்கும் அகத்தியரையாவிற்கும் அன்னைக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இகலோகத்தில் இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று இறை சக் இறை சக்தியிடம் நான் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு அதை அறிவிக்கவும் கட்டளையிடவும் வேண்டுகிறேன்.
இதுபோன்று வந்து அமர வேண்டும், இறை சபையோடு பயணிக்க வேண்டும், சிவசூட்சம நூலின் மூலமாக உலகோர்க்கு நல்நிலையை பறைசாற்ற வேண்டும், சிவப்பணி ஆற்ற வேண்டும். இதுவே உம்முடைய பணி என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி
வந்து அமர்ந்திருப்பது பெரும் பணியப்பா. நகரம் தாண்டி வந்து கிளை சபையினுடைய சச்சங்க விழாவில் அமர்வது என்பது பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்பு. சித்தனுக்கும் உமக்கும் உள்ள தொடர்பு, சிவத்திற்கும் உமக்கும் உள்ள தொடர்பு. சிவம் உள்ளுக்குள்ளிருந்து உமை உமை வழிநடத்துகின்ற அற்புதமான அத்தகைய தொடர்பின் மூலமாக வந்து அமர்ந்தது பெரும் பணி என்று அகத்தியன் ஆசி நல்கி அற்புதமாக வளம் வருக நற்சிவமாய் வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகந்தை அழிந்து அகம்பாவம் அழிந்து ஆற்றலாய் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்க நிகழ்வுகளை ஆராய்ந்து ஏற்ற நிகழ்வு எங்கிருந்து வரும், இரக்கம் கொண்டால் வரும் என்ற அற்புத தத்துவத்தினை உள்ளுக்குள் இருந்து உணர்ந்து கொண்டு பயணிக்க அகத்தியன் நல்லாசி வழங்குகிறோம்.
அகத்தீசாய நமக. சிவாய நமக.